Inba three sixty நேயர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அவேர்னஸ் வீடியோ எதை பற்றி அப்படின்னா வந்துட்டு, இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பாத்ரூம் கிளாஸெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேள் ஒன்று இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். ஸோ இந்த தேள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எதன் வழியாக வந்தது அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பாத்ரூம் வழியாக, பாத்ரூமோட டோர் வழியாக ஸோ வந்தது கிடையாது. நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணுற அந்த கிளாசெட்டில் ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த பைப் லைன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பைப் லைனோட டெட் எண்டில் செப்டிக் டேங்க் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செப்டிக் டேங்க்கில் வந்துட்டு எப்படியோ வந்துட்டு மிக்ஸ் ஆகி அதுக்குள்ளே வந்துட்டு பைப் லைனை பிடிச்சி மேலே வந்துட்டு இந்த கிளாசெட்டில் வந்து நிற்கிது. ஸோ இந்த தேள் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பிஃபோர் வந்துட்டு நாங்கள் பார்த்தது. ஸோ பார்த்துட்டு மறுபடியும் வந்துட்டு அந்த தேள் வந்து இருக்குது, அதை எடுத்து பிடிச்சிடலாம், பிடிச்சி வெளியே அடித்து போட்டுடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணும்போது அது மறுபடியும் ஓடிடுச்சு. தண்ணி ஊற்றணும், அது வந்து ஓடிடுச்சு. ஸோ அதை பிடிக்கிறது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஓடிடுச்சு. அகைன் மறுபடியும் வந்து திரும்ப வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு யாருமே வந்துட்டு பாத்ரூம் போனோம் அப்படின்னம்னா, எப்போ நம்ம பாத்ரூம் தானே அப்படின்னு டக்குன்னு நம்ம வாட்டில் போய் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அப்படி யாருமே அப்படி பண்ணாதீங்க. என்ன காரணம் அப்படின்ட்டா, உள்ளே போகிறப்போ வந்துட்டு உள்ளே என்ன இருக்குது, ஏதாவது திங்ஸான வச்சுருந்தீங்கன்னா சைடில் பாருங்கள். ஒரு டப்பா வச்சுருப்போம், ஒரு ட்ரம் வச்சுருப்போம், துணி போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து சைடில் பாருங்கள், ஏதாவது இந்த மாதிரி வந்து விஷ ஜந்துக்கள் ஏதாவது படுத்திருக்கா இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி கிளாசெட்டில் வந்துட்டு நீங்கள் இப்போ யூஸ் பண்ணும்போது, யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு டப்பா தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா, இன்கேஸ் சைடில் ஏதாவது பூச்சிகள் ஒட்டியிருந்தாலோ, அல்லது பாம்பு அந்த மாதிரி சின்ன பாம்பு இந்த மாதிரி எது இருந்தாலோ, இல்லை தேள் இந்த மாதிரி இருந்தாலோ வந்துட்டு உங்களுக்கு அந்த தண்ணி ஊற்றுற அந்த ஃபோர்ஸில் வந்து தெரிய வந்துடும். ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் அவேர்னஸ் ஆகிக்கலாம். இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா, இப்போ நம்ம கவனிக்காமல் அந்த பாத்ரூம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது மிகப்பெரிய உயிரிழப்புக்கு கூட ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இது அகைன் திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிறனால அதை மறுபடியும் பிடிக்க வந்து ட்ரை பண்ணோம். பட் அப்படி பிடிக்க ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வரலை. ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஏன்னா டக்குன்னு ஏதோ தெரிச்சு மேலே அது விழுந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிடும் அப்படிங்கனால அது மேலேயே வரலை. மறுபடியும் வந்துட்டு அதை உள்ளவே இது பண்ணி தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையாயிடுச்சு. இந்த மாதிரி பாத்ரூம், அதாவது இப்போ ஒரு காமனான ஒரு இதில் இருக்கீங்க, அல்லது வந்துட்டு ஸ்டோர் வீட்டில் இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிறப்போ அது நீங்கள் வெளியில் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். மெயினாக வந்துட்டு பாத்ரூம்ஸ் உள்ளே போகிறப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஸோ இன்கேஸ் வந்துட்டு பெரியவங்க இல்லாமல் குழந்தைங்கள் யாரும் போனாலும் அவங்களுக்கு அவங்கக்கிட்டேயும் வந்துட்டு நீங்கள் உள்ளே போகிறப்ப இந்த மாதிரி பார்த்து போகணும் வரணும் அப்படின்ட்டு சொல்லிக் கொடுங்க. இது வந்து வந்து ரொம்பவே ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பாத்ரூம் கிளாஸெட்டுக்குள்ளே வந்துட்டு தேள் பூரா அந்த மாதிரி வந்துருக்குன்னு தெரில. ஸோ கவனமாக இருங்க. Thanks for வாட்சிங்.